வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய மசாலா பூரி, ஒரு காரசாரமாக இருக்கும் இந்த பூரி. செமையாக இருந்துச்சு. நல்லா எல்லா மாவுமே நல்லா உப்பி உப்பி வந்துச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப்பு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இஞ்சி காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்ச நம்ம உளுந்தம்பருப்பை இதில் மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா வடித்து உளுந்தம்பருப்பை போட்டு தண்ணியை தெளித்து தெளித்து ஆட்டணும். ரொம்பெல்லாம் ஊற்றிடக்கூடாது. நல்லா தெளித்து விட்டு அரைச்சி நல்லா பந்து மாதிரி நல்லா நைஸாக எடுத்துக்கங்க. நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு இந்த அளவு இதே ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவு இருந்தால் போதும். தெளித்து ஆட்டுனா நல்லா நல்லா வந்துடும். ரெண்டு கப்பு கோதுமை மாவு இன்னும் ஒரு கப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு இந்த கோதுமை மாவுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் போட்டு முதல்ல வந்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உளுந்த மாவில் இருக்க தண்ணியே போதும். தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. நான் தண்ணி இது தொடலை. நல்லா அந்த உ உளுந்த மாவை போட்டு நல்லா போட்டு கோதுமை மாவு மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உளுந்து மாவு கொண்டு நல்லா பேசனில் ஒட்டிருச்சு பாருங்கள். இது போல் பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு இது போல் எடுத்துக்கணும். இது வேறு பவுலில் மாற்றிக்கிறது, ரொம்ப ஒட்டி இருக்குது. இப்போ அதுக்கு பூரிக்கிழங்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அந்த மாவை எப்போதும் போல் பூரிக்கு திரட்டுற மாதிரியே கொஞ்சம் வர மாவு தொட்டுட்டு பூரிக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரியே அதே கிணத்துல செஞ்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா தேய்க்க வரும். இது போல் தேய்ச்சி எடுத்துட்டு நான் வந்து ரவுண்டாக வர்றதுக்காக ஒரு மூடி எடுத்து ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீடியோவுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக. இது போல் ஒரு இதில் தேய்ச்சி எடுத்து வச்ச பிறகு நம்ம அடுப்பில் ஒரு சட்டி வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அந்த நம்ம பூரியை தேய்ச்சி வச்ச பூரி எடுத்து போடுங்க. எண்ணெயை மேலே தூக்கி ஊற்றினீங்கனால புஷ்ஷுன்னு வந்து மேலே எலும்பி வந்துடும். நல்லா எலும்பி எல்லா மாவுமே எலும்பி வந்துச்சுங்க. பிரியமாக சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க. நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் வீட்டில் சொன்னாங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா இருந்துச்சுங்க. சும்மாவே சாப்பிடலாம். நான் பூரி இந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சேன். இது போல் பாருங்கள், எல்லா மாவுமே புஸ்ஸு புஸ்ஸுன்னு உப்பிட்டு ரொம்ப நல்லா வந்துச்சுங்க. இது போல் ஒன்று ஒன்றா சுட்டு சுட்டு எல்லாம் எடுத்துட்டேன்.
இதுபோல் எல்லா மாவுமே ஒன்று கூட சப்பையாக போகலை, எல்லாமே புசு புசுன்னு வந்துச்சுங்க. எல்லா மாவையுமே சுட்டு எடுத்த பிறகு நான் சாப்பிட்டு பார்த்தோம், அருமையாக இருந்துச்சு. விரும்பி சாப்பிட்டாங்க, பிரியமாக சாப்பிட்டாங்க மசால் பூரியை. எல்லா மாவுமே சுட்டு எடுத்துட்டோம் பாருங்கள். இதுக்கு வந்து பூரி உருளைக்கிழங்கு தான் வச்சேன், மசால் வச்சேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. சும்மாவே சாப்பிடலாம், தேவைப்பட்டால் நம்ம சைடிஷ் வச்சுக்கலாம். நான் சைடிஷ் வச்சு சாப்பிட்டோம், அருமையாக இருந்துச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.